திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
இதான் என் கோல் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் எனக்கு முன்னே வந்து
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். இந்த கந்தர் அலங்காரத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாடல் அறுபத்தி எட்டு. நீங்கள் தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு பாடுங்க. முடியாதவங்க ஹெட்ஃபோன் போட்டுன்னு என் நேரமும் முருகப்பெருமானுடைய திருவருளை கேளுங்க, படிங்க, பெறுங்க. மௌன மௌன விரதம் இருங்க. இப்போ நாம் இப்போ கந்தர் அலங்காரத்தை பாடுவோம், படிப்போம் வாங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்னை மாதிரி நிறைய பேர் தெரியாதவங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்து பயனடையணும், கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போடுற பதிவு. தெரியாமல் இருக்கிறது தவறு கிடையாது, தெரியாமையே இருக்கிறது தான் தவறு. ஏன்னா இந்த வயசு வரையும் தள்ளிட்டோம், இதுக்கு மேலேயாவது அவருடைய நாமாவை சொல்லி அவருடைய திருப்புகழையும் கந்தர் அலங்காரத்தையும் கந்தர் அனுபூதியையும் பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. வாழும்போதும் போகும்போதும் நம்மளுக்கு புண்ணியமே விளையும். திருச்சிற்றம்பலம். கந்தர் அலங்காரம் பாடல் அறுபத்தி எட்டு அருணகிரிநாதர் அருளி செய்தது. சாடும் சமரத் தனிவேல் முருகன் சரணத்திலே ஓடும் கருத்தை இருந்த வல்லார்க்கு யுகம் போய் சகம் போய் பாடும் கவுரி பவுரி கொண்டாட பசுபதி நின்று ஆடும் பொழுது பரமாய் இருக்கும் அதீதத்திலே.
பரமாயிருக்கும் அதீதத்திலே.
சாடும் சமரத்தனிவேல் முருகன் சரணத்திலே ஓடும் கருத்தை இருந்த வல்லார்க்கு யுகம் போய் சகம் போய் பாடும் கவுரி பவுரி கொண்டாட பசுபதி நின்று ஆடும் பொழுது பரமாயிருக்கும் அதீதத்திலே. இந்த பாடலுக்கான விளக்கம்.
அறநெறிக்கு மாறுபட்டவர்களையும் தீய வினைகளையும் போர் செய்து அழிக்க வல்லதாகிய ஒப்பற்ற வேலாயுதத்தை உடைய திருமுருகப் பெருமானின் திருவடிகளில் பல்வேறு வழிகளில் ஓடித் திரியும் மனத்தை நிலை பெறச் செய்யும் ஆற்றல் உள்ளவரின் மனமானது அனைத்து யுகங்களும் எல்லா உலகமும் முடிவுக்கு வரும் தருவாயிலும் பாடல் வல்ல உமாதேவியார் மெச்சி புகழ பசுபதியாகிய சிவபெருமான் ஆடல் வல்லான் நடராஜராக
உமாதேவியார் மெச்சி வல்லான் நடராஜராக ஆனந்த தாண்டவத்தை
ஆனந்த தாண்டவத்தை நிகழ்த்தும் இறுதி காலத்திலும் கூட அழியாமல் மேன்மை பெற்று விளங்கும்.
நிகழ்த்தும் இறுதி காலத்திலும் கூட அழியாமல் மேன்மை பெற்று விளங்கும்.
திருச்சிற்றம்பலம். அருமையான பாடல். என்ன சொல்லியிருக்கார் பாருங்க.
அறநெறிக்கு மாறுபட்டவர்களையும் தீயவர்களையும் செய்து அழிக்க வல்லதாகிய
அறநெறிக்கு மாறுபட்டவர்களையும் தீய வினைகளையும் போர் செய்து அழிக்க வல்லதாகிய ஒப்பற்ற வேலாயுதத்தை உடைய திருமுருகப் பெருமானின் திருவடிகளில் பல்வேறு வழிகளில் ஓடித் திரியும் மனதை நிலை பெறச் செய்யும் ஆற்றல் உள்ளவரின் மனமானது.
திருவடிகளில் திரியும் மனத்தை நிலைபெறச் செய்யும் ஆற்றல் உள்ளவரின் மனது.
இந்த மனசு எப்படியெல்லாம் கடந்து அலப்பாஞ்சாலும் முருகப்பெருமானுடைய திருவருளை சிந்திச்சா அந்த மனம் ஓடி அலைப்பாயாமல் நிலை பெற்றிருக்கும், இறைவனுடைய திருவருளையே பெற்று இருக்கும்னு அழ அழகாக சொல்கிறாரு. எல்லா உலகமும் முடிவுக்கு வரும் தருவாயிலும் பாடல் வல்ல உமாதேவியார் மெச்சி புகழ பசுபதியாகிய சிவபெருமான் ஆடல் வல்லான் நடராஜராக ஆனந்த தாண்டவத்தை நிகழ்த்தும் இறுதி காலத்திலும் கூட அழியாமல் மேன்மை பெற்று விளங்கும் அப்படின்னு சொல்லி இந்த மனசை சொல்கிறாரு.
அனைத்து யுகங்களும் தாண்டவத்தை நிகழ்த்தும் இறுதி காலத்திலும் அழியாமல் மேன்மை பெற்று விளங்கும்.
அது யாரால் நடக்கும்? முருகப்பெருமானை நினச்சி வழிபட்டாதான் நடக்கும்.
திருவடி
சாடும் சமரத்தனிவேல் முருகன் சரணத்திலே ஓடும் கருத்தை இருத்த வல்லார்க்கு யுகம் போய் சகம் போய் பாடும் கவுரி பவுரி கொண்டாட பசுபதி நின்று ஆடும் பொழுது பரமாயிருக்கும் அதீதத்திலே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த முருகப்பெருமானை மனமாற வேண்டி இந்த திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கிற அன்றாட பிரச்சனைகளை எல்லாம் தூக்கி தூர போடுங்க. அது முருகப்பெருமானுடைய திருவருளால் தான் நல்லது நடக்கும். இந்த யுகமே பெறலும் போது கூட முருகப்பெருமானுடைய திருவருள் இருந்தால் தான் இது அழியாமல் காத்து ரட்சிக்கப்படும்னு அருமையாக சொல்கிறாரு. அருணகிரிநாதருடைய பாடல்களை எல்லாம் பாடி பக்குவப்படுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் வேலும் மயிலும் வேலும் மயிலும் சேவலும்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.